கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் பி.எஸ்.என்.எல் சிக்னல் கிடைக்காததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி. பி.எஸ்.என்.எல் அலுவலகத்தில் முறையான பதில் இல்லாததால் பி.எஸ்.என்.எல் அலுவலகம் முன்பு பாடை கட்டி ஒப்பாரி வைத்து நூதன போராட்டம் நடத்தப்போவதாக தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ராமகவுண்டர் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் விவசாயத்திற்கு முதன்மை மாவட்டமாக பெயர் பெற்று விளங்கி வருகிறது. இந்த மாவட்டத்தில் காய்கறிகள், மாங்கனிகள் மற்றும் பூக்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அதிகப்படியான கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் பி.எஸ்.என்.எல் சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். தற்பொழுது பி.எஸ்.என்.எல் சேவையை முறையாக வழங்கப்படுவதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ள இந்த நிலையில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் உள்ளிட்ட விவசாயிகள் கிருஷ்ணகிரியில் உள்ள பி.எஸ்.என்.எல் அலுவலக அதிகாரிகளை சந்தித்து பி.எஸ்.என்.எல் சிக்னல் முறையாக கிடைக்காததால் யாரையும் விரைவாக தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவே விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் பி.எஸ்.என்.எல் அதிகாரிகளிடமிருந்து முறையான பதில் கிடைக்காததால் விவசாயிகள் பி.எஸ்.என்.எல் அலுவலகத்தினை விட்டு வெளியே வந்தனர். மேலும் இது குறித்து தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இராமகவுண்டர் கூறுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் பி.எஸ்.என்.எல் சிக்னல் ஒழுங்காக கிடைக்காததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து கிருஷ்ணகிரி பி.எஸ்.என்.எல் அலுவலகத்தில் முறையிட்டும் எந்த பலனும் இல்லை என கூறி பி.எஸ்.என்.எல் அலுவலகம் முன்பு பிஎஸ்என்எலுக்கு பாடை கட்டி ஒப்பாரை பாடி இறுதி சடங்கு நடத்தும் போராட்டம் நடத்தப் போவதாக செய்தியாளர்களிடம் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ராமகவுண்டர் தெரிவித்துள்ளார். எனவே பி.எஸ்.என்.எல் நிர்வாகம் விரைவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முறையாக பி.எஸ்.என்.எல் சேவை கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் விவசாயிகள் அனைவரும் வேறு சேவைக்கு மாறும் நிலை ஏற்படும் எனவே எச்சரிக்கை விடுத்துள்ளனர் என ராமகவுண்டர் மாநில தலைவர் பேட்டியளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கு ஒழுங்காக கிராமங்களுக்கு நகரங்களுக்கும் வர்றதில்லைன்றதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட பிஎஸ்என்எல் அலுவலகத்தை வந்து எங்களுடைய குறையை சொன்னோம். குறை கேட்பதற்கே யாருக்கும் ஆட்கள் இல்லை. இருக்கின்றவர்கள் எங்களுக்கு சம்பளம் வந்தால் போதும்னு சொல்கிறாங்க. டோட்டலாக பிஎஸ்என்எல் நெட்வொர்க் இல்லாதனால நாங்கள்லாம் பிஎஸ்என்எல் சிம் கார்டு வைத்துள்ளவர்கள் அத்தனை பேரும் அதை சரண்டர் பண்ணிவிட்டு வேறு நெட்வொர்க்கு போக வேண்டிய சூழ்நிலை. நெட்வொர்க்கு வரல அப்படின்னு டவர் இருந்தும் வரலன்னு நாங்கள் போய் கேள்வி கேட்டாக்க, அது சென்னையில் நீங்கள் கொடுங்க, சென்னையிலேருந்து எங்களுக்கு வந்தால் நாலஞ்சு கை மாறி எங்களுக்கு வந்தால் மட்டுமே நாங்கள் அதை செயல்படுத்த முடியும்னு இருக்காங்க. வெகு விரைவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற பிஎஸ்என்எல் ஆஃபீஸை மூடியவங்க மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நாம் வேறு நெட்வொர்க்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. 15 நாட்களுக்குள் இவர்கள் பிஎஸ்என்எல் சரி பண்ணலைன்னா இவங்க ஆஃபீஸ் முன்னால் ஒரு இது இறப்பு கூட்டம் ஒன்று நடத்த வேண்டியதுதான். பி.எஸ்.என்.எல் இன்னைக்கோட செத்து போச்சுன்னு ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு எல்லா நெட்வொர்க்கும் வேறு வேறு நெட்வொர்க்கு மாறிக்கலாம் என்று முடிவெடுத்துள்ளோம்.
இப்போ என்னென்ன பிரச்சனை? பி.எஸ்.என்.எல் சிம் வச்சிருக்கிறீங்க, என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறீங்க?
நெட்வொர்க்கே வர்றதில்ல, ஃபோன் பேச முடியல, ஃபோன் எங்களுக்கு வர்றதில்ல, எப்போ பார்த்தாலுமே நெட்வொர்க்கும் வர்றதில்ல, ஒதுக்குமே பயன் இல்லை, பூரா ஜீரோ காமிக்குது. அப்போ அந்த வெறும் கட்டையாக வச்சுன்னு என்ன பண்ணுறது இந்த செல்லை? எங்களுக்கு இன்றைக்கு ஃபாஸ்ட் மூவ் உலகம் எங்கே போயிட்டுருக்கு, அதுக்கு இந்த பி.எஸ்.என்.எல் மூடி விழா நடத்தி கொண்டிருக்கிறது. அப்போ அவங்களே மூடிட்டா நம்ம வேறு நெட்வொர்க் போயிடலாம் இல்லை.